மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கப்பலூரில் 30 ஏக்கரில் ஜி-ஸ்கொயர் நிறுவனத்தின் பார்ச்சூன் சிட்டி அமைகிறது. ஒரு சென்ட் நிலத்தை ரூபாய் 5½ லட்சத்தில் வாங்கலாம் என அதன் நிர்வாகி தெரிவித்தார். இந்தியாவின் முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனமான ஜி-ஸ்கொயர் சார்பில் மதுரையில் பார்ச்சூன் சிட்டி என்னும் டவுன்ஷிப் திட்டம் தொடங்கப்படுகிறது. இதுகுறித்து ஜி-ஸ்கொயர் நிறுவனத்தின் தேசிய விற்பனை பிரிவு தலைவர் சிவக்குமார் பெத்தையன் மதுரையில் நிருபர்களிடம் கூறியதாவது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
சார் வணக்கங்க. ஜி ஸ்கொயர் வந்து முத தடவையாக மதுரைக்கு வந்திருக்கு. மதுரையில் கப்பலூர்ன்ற இடத்துல வந்து இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஜி ஸ்கொயரோட எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஜி ஸ்கொயர் வந்து மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் இப்போதைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். சென்னையில் வந்து மேஜராக இருக்குது, கோயம்புத்தூர், அடுத்து திருச்சி, இப்போ மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரையில் எங்களோட இப்போ லான்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஏக்கரில் ஃபார்ச்சூன் சிட்டி அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட மெயின் அட்ராக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோடுக்கு காசு கிடையாது. ஸோ இதுதான் எங்களோட மேஜர் இது. ஜி ஸ்கொயர் வந்து ஒரு 12 வருஷம் old organisation and we have almost sold to almost 4000 ஏக்கர்ஸ்க்கு மேலே நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம். 15,000 கஸ்டமர்ஸ்க்கு விற்றுருக்கோம். We are present right now in 14 cities. போன வாரம் வந்து மைசூர் லான்ச் பண்ணோம், ஹைதராபாத்தில் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் சிட்டிஸில் இப்போ லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட மேஜர் ஃபோக்கஸே என்னன்னு சொன்னால் மலிவு விலையில் கஸ்டமருக்கு குவாலிட்டியான ப்ராடக்டை மெயினான இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லி தான் ஜி ஸ்கொயரோட மெயின் மோட்டிவே. இதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு வந்திருக்கோம். அண்ட் இப்போதைக்கு இப்போ மதுரையில் வந்து we are just launch.
மொத்தம் எத்தனை இடங்க?
மதுரையில் இப்போதைக்கு ஒரு இடத்துல லான்ச் பண்ணியிருக்கோம் சார். இன்னும் வந்து ஃபியூச்சரில் we have plans to establish into more places. Tirunelveli, Thoothukudi அடுத்த ஃபோக்கஸ் எங்களோடது. ஸோ அந்த மார்க்கெட்டுக்கும் will be establish.
மதுரையில் புக்கிங் ஆரம்பிச்சா சார்?
சார் இப்போ நாங்கள் வந்து நேற்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம். கஸ்டமர்கிட்ட காசு வாங்குறது கிடையாது. இது வந்து எந்தெந்த கஸ்டமருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அவங்க வந்து இப்போதைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 ஆல்ரெடி எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபேஸ் 3 இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ அமௌண்ட் சார்?
இப்போதைக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணது 5.5 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க பர் சென்ட்.
சார், கப்பலூர்ல வந்து ஸ்டார்ட் பண்றது எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் டார்கெட் பண்ணி அல்ல வேற ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்கா?
சார் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சார், கிளியர் டைட்டில் இருக்க லேண்ட் எங்கே இருந்தாலும் நம்ம வந்து அதை அப்ரோச் பண்ணுவோம். அது எனக்கு வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் எனக்கு என்ன டிஸ்கஷன்ஸ் கரெக்டாக வருதோ அதில் ஃபஸ்ட்டு வந்து கப்பலூர் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் மல்டிபிள் லொக்கேஷன்ஸில் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ எந்த இடத்துக்கு வேணால் போகலாம். நீங்கள் சொன்ன மாதிரி கப்பலூரில் வந்து மெயினாக ஒன்று வந்து எய்ம்ஸ் ஒன்று, ரெண்டாவது வந்து ஏர்போர்ட் பக்கத்துலேயும் இருக்குது. ஸோ அதுவும் வந்து future development area. So obviously அந்த இடத்துல வந்து போகிறதுங்கிறது ஒரு கமர்ஷியலான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லொக்கேஷன் வேறு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.